ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோட்டில் செங்கோடம்பள்ளம்ங்கிற இடத்துல இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக 7 பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்காக இருக்குது. ஈஸ்டர்ன் நார்த் ஃபேஸிங்கில் அவைலபிளாக இருக்குது. இதில் ஹவுஸ் வந்து பில்ட் பண்ணி தராங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போர் வசதி அண்டு இபி ஃபெசிலிட்டியோட ஹவுஸ் வந்துட்டு உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியோட கட்டித்தராங்க. புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே 1 BHK house வந்துட்டு 32 லட்சத்துக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.